ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் வந்திருக்கிற இடம் சஞ்சீவிராய பெருமாள் கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா சேலம் டு தாரமங்கலம் வழியில் ஸ்டீல் பிளான்ட் அடுத்து அழகு சமுத்திரம் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. இந்த கோயிலில் மூலவராக இருக்கக்கூடியவர் சஞ்சீவிராய பெருமாள். ஆஞ்சநேயர் வாயுவின் மைந்தன், அஞ்சனை மைந்தன் என்று போற்றப்பட்டாலும் ஸ்ரீராமரின் பக்தன் என்று சொல்வதில் அளப்பரிய ஆனந்தம் கொள்பவர் அனுமன். மற்ற கோயில்களில் இருக்கிற மாதிரி இரு கரங்களையும் கூப்பிய நிலையில் ஸ்ரீராமரையும் சீதா பிராட்டியையும் வணங்குகிற நிலையிலேயே காட்சி தந்தருள்கிறார். இந்த கோயிலின் சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கோயிலில் திருமணம் ஆகாதவங்க வந்து வேண்டிக்கிட்டு வெத்தலை மாலை போட்டாங்கன்னா உடனே அவங்களுக்கு திருமணம் நடக்குது அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க. அனுமனுக்கு ஏன் எல்லாம் வெற்றிலை மாலை போடுறாங்க அப்படின்னு பார்த்தோமா, ராமாயண போரில் ராமர் ஜெயிச்சிடுறாரு. அசோகவனத்தில் இருக்கிற சீதை கிட்ட உடனே அனுமன் போய் ராமர் ஜெயிச்ச விஷயத்த சொல்றாரு. உடனே அகமகிழ்ந்த சீதா பிராட்டி பக்கத்தில் இருக்கிற வெற்றிலை கொடியை பறிச்சு அனுமனுக்கு மாலையா போடுறாங்க. லட்சுமி தேவி ஆகிய சீதா பிராட்டியே அனுமனுக்கு வெற்றிலை மாலை போட்டதுனால நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேற நம்ம வெற்றிலை மாலை போட்டா அது உடனே நிறைவேறுகிறது.
என் பேர் செல்வம். நான் காமராஜர்லேருந்து வரேங்க. சரி, நீங்கள் கேட்டதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேங்க நான். அதனால் நம்ம சஞ்சீவிராய பெருமாள் கோயிலுக்கு வந்து எனக்கு வந்து மனம் வந்தனே எனக்கு மன சந்தோஷமாக இருக்குது. எனக்கு வந்தாவே இங்கே வந்தனாவே.
ஆ.
ஆனால் வந்து என் பேரன் இருக்கிற பாருங்க, பேரன் இருக்கான் பாருங்க, அவங்களாம் வந்து இடையில காசு போட்டு பண்ணனால வந்து எனக்கு வந்து மன சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். எனக்கு வந்தாவே எனக்கு போதும்னு நினைப்பேன் நான். அந்த இடத்துக்கு வர வாய்ப்பு கொடுத்தாவே என்ன பொறுத்த பெருமாள் அந்த மாதிரி எனக்கு வழி கொடுப்பாரு.
ம்.
அது எனக்கு அது நான் இப்போ குறைஞ்சபட்சம் இங்கே இந்த ஊரில் இருக்கிறத நான் பக்கத்தில் தான் இருக்கிறேன்.
எத்தன வருஷமா இங்க வந்திருக்கீங்க? ஆ.
ஒரு 30 32 வருஷம் இங்கே இருக்கிறேன். டைம் கிடைக்கும்போது வருவேன். எனக்கு வந்துட்டு போனால் போதும், எனக்கு சந்தோஷம் எனக்கு.
சரிண்ணா.
அது மாதிரி கரெக்டாக பெருமாள் இப்படி வழி விடுவார், எந்த விதத்துலையுமே வழி விடுவார். அது வர்றது ரொம்ப சந்தோஷம். வந்து பாருங்க, நீங்களும் மாமூலா வந்து பாருங்க, எந்த விதத்துலையுமே நான் சந்தோஷம் போட்டு கொடுப்பாரு.
ஓகே.
செவ்வாய், புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் அனுமனை வணங்குவது விசேஷமானது. துளசி மாலை, வடை மாலை, வெற்றிலை மாலை சார்த்தி வேண்டிக் கொள்வது காரியங்களை வீரியமாக்கி வெற்றியை கொடுக்கும். யாராலும் சாதிக்க முடியாத காரியங்களை சாதிக்க வல்லவரான ராமதூதனே, கருணைக்கடலே பிரபோ, என்னுடைய காரியங்களையும் சாதித்து தாருங்கள் என நாம் வேண்டிக் கொண்டால் நாம் வேண்டிய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். ராமாயணத்தில் ஆஞ்சநேயரின் சிறப்புகளை கூறும் சுந்தரகாண்டம் படித்தால் துன்பங்கள் தூசியாக பறந்தோடிவிடும். நம் சஞ்சீவிராய பெருமாள் கோயிலுக்கு அனைவரும் வந்து அவரின் அருளாசியை பெற வேண்டுகிறேன்.